உலகத்துல நாங்க வாசனையை போடணும், ஆனால் அந்த ஹூருலின் பெண்மணிகளுடைய இயற்கையே அல்லாஹ் கஸ்தூரியை கொண்டு, அம்பரை கொண்டு, கற்பூரத்தை கொண்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களை படைத்திருக்கின்றான். அந்த அளவுக்கு அவர்கள் வாசனை உள்ளவர்களாக இருப்பாங்க. அதுவும் அல்லாஹ் உற்பத்தி செய்திருக்கான், உலகத்திலிருந்து வந்தவர்கள் அல்ல. ஹூருலின் பெண்மணிகளை அல்லாஹ் விசேஷமாக ஒரு ஆற்றங்கரை இருக்குது, அதற்கு பைதக் என்று சொல்லப்படும். ஆசிராவுல சுவர்க்கத்துல ஒரு ஆற்றங்கரை, அங்கே பைதக் என்று சொல்லப்படும். அந்த ஆற்றங்கரைக்கு பக்கத்துல அங்கே ஹூருலின் பெண்மணிகளை அல்லாஹ் புதிது புதிதாக உண்டு பண்ணுவான். ஒரு சுவர்க்கவாதி போவாரு, ஒரு பெண்மணிக்கு அவள் ஒரு முத்தாலான மாளிகைக்குள்ளே இருப்பாள். ஆனால் இவர் பார்ப்பாரு, அந்த மாளிகைக்குள்ள போக முடியாது, நாலு பக்கமும் கண்ணாடி மாதிரி மறைக்கப்பட்டிருக்கும். உலகத்தில் நாங்க பார்க்கலாம், ஒரு வாசல் மூடப்பட்டிருக்கும், திடீர்னு ரிமோட் கண்ட்ரால அந்த சுவிட்ச் அமைச்சினோம் என்றால் திறந்துடும். இப்பொழுது அந்த சொர்க்கவாதி பார்ப்பாரு, நாலு பக்கமும் அடைக்கப்பட்டிருக்கிறது, அந்த பெண்மணியை அடைவதற்கு வழியே இல்லை. இப்பொழுது அவர் நினைப்பாரு அந்த பெண்ணை அடையணும். அந்த முத்து இரண்டாக பிளக்கும், பிளந்தவுடன் அந்த பெண்ணை போய் அடைந்திருவாரு. எல்லாம் கட்டுக்கதைகள் அல்ல. குர்ஆன் அல்லாஹ் கூறுகின்றான், இன்னா அன்ஷஅனாஹுன்ன இன்ஷாஆ, இன்னா அன்ஷஅனாஹுன்ன இன்ஷாஆ ஃபஜஅல்நாஹுன்ன அப்காரா உர்பன் அத்ராபா. அவர்களை நாம் புதிது புதிதாக உண்டு பண்ணுகின்றோம். அவர்கள் முத்துக்கள் சிப்பிக்கே உள்ள அந்த முத்துக்களை கொண்டு மறைந்திருப்பாங்க. அவர்கள் கூடாரங்களிலே மறைத்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய கண் அழகிகளாக இருப்பார்கள். லம் யஸ்மிசுஹுன்ன இன்சுன் கப்லஹும் வலா ஜான். எந்த மனிதனோ எந்த ஜின் இனமோ அந்த பெண்ணை தீண்டியதே இல்லை. இதுவரைக்கும் எந்த ஆணுடைய கையும் எந்த ஜின்னுடைய கையும் அந்த பெண்ணின் மீது பட்டவே இல்லை. அந்த அளவுக்கு பரிசுத்தமானவர்கள், அந்த அளவுக்கு பயபக்தியானவர்கள், அந்த அளவுக்கு பத்திரித்தனமானவர்கள். அவர்களை தான் அல்லாஹ் இந்த ஆண்களுக்கு கொடுப்பான். ஆனால் உலகத்தில் உள்ள பெண்மணிகள் தீனோட அமலோட இபாதத்தோட வாழ்ந்தா அந்த ஹூருலின் பெண்மணிகளுக்கு இந்த பெண்மணிகள் தான் தலைவியாக இருப்பாங்க, இந்த பெண்மணிகள் தான் ராணியாக இருப்பாங்க. உலகத்துல கணவனும் மனைவியும் தீனோட வாழ்ந்தா இதே கணவனையும் மனைவியையும் ஆகிறால சொர்க்கத்துல அல்லாஹ் உண்டாக்கி வைப்பான். மேலான பெரியார்களே, கணவான்களே, சகோதரர்களே, அங்க எல்லாம் ஆறுகள் தான் ஓடுறது. இங்க ஒரு சுத்தமான தேன் போத்தல் வாங்குறது கஷ்டம், ஒரு லிட்டர் வாங்குறது சிரமம். அங்கே தேனுடைய ஆறை அல்லாஹ் ஓட செய்திருப்பான், மதுனுடைய ஆறை அல்லாஹ் ஓட செய்திருப்பான், பாலுடைய ஆறு ஓடிக்கொண்டிருக்கும், நீருடைய ஆறு ஓடும். நான்கு வகையான ஆறுகள். مثل الجنة التي وعد المتقون فيها أنهار من ماء غير آسن وأنهار من لبن லம் யதகய்யர் தஅமுஹு வஅன்ஹாரும் மின் ஹம்ரின் லஸ்ஸத்தின் லிஷாரிபீன் வஅன்ஹாரும் மின் அஸலின் முஸஃபா. அந்த தக்வாதாரிகளுக்கு, அல்லாஹ்வை பயந்தவர்களுக்கு அல்லாஹ் வாக்களித்திருக்கின்ற நான்கு வகையான ஆறுகள். மின் மாஇன் கைரி ஆசின், கெட்டு போகாத, துர்வாடை வராத சுத்தமான தெளிவான நீர், அங்கே நீருடைய ஆறு ஓடிக்கொண்டே இருக்கும். வஅன்ஹாரும் மின் லபனின் லம் யதகய்யர் தஅமுஹு, சுவை மாறாத பால். உலகத்துடைய பால்களை சூடாக்கினா பிரிட்ஜில் வச்ச ஒரு கிழமை ரெண்டு கிழமைக்கு வைக்கணும், அதுக்கு மேலான அந்த பால்களை வைக்க முடியாது. எத்தனை நூறு வருஷம் கழிந்தாலும் அந்த பாலுடைய சுவை மாறாது. சுவை மாறாத பால். வான்ஹாரும் மின் லபனின் மின் அசலின் முசஃபா, தெளிவான தேன், சுத்தமான தேன். அந்த தேனுடைய ஆறை அல்லாஹ்வோட செய்திருப்பான். வஅன்ஹாரும் மின் ஹம்ரின் லஸ்ஸத்தில் லிஷாரிபீன், குடிக்கக்கூடியவர்களுக்கு மீண்டும் மீண்டும் இன்பத்தை கொடுக்கக்கூடிய அந்த மதுவினுடைய ஆறை அல்லாஹ் ஓட செய்திருப்பான். உலகத்தில் மது ஹராம், ஆகிராவிலே அல்லாஹ் ஹலாலாக்கி வைத்திருக்கின்றான். உலகத்தில் ஆண்களுக்கு தங்கம் ஹராம், ஆகிராவிலே ஆண்களுக்கு ஹலாலாக்கி வைத்திருக்கிறான். உலகத்தில் ஆண்களுக்கு வெள்ளி ஹராம், வெள்ளி மாலை போட இயலாது, வெள்ளி காப்பு போட இயலாது. ஆண்களுக்கு வேணுமென்றா ஒரே ஒரு வெள்ளி மோதிரம் மட்டும்தான். பெண்களுக்குத்தான் தங்கம், பெண்களுக்குத்தான் வெள்ளி. ஆண்கள் வெள்ளி காப்பு போடுவாங்க, வெள்ளியால செயின் போடுவாங்க, வெள்ளியால காதுப்பு போடுவாங்க. இதெல்லாம் ஹராம், கூடாது. ஒரே ஒரு வெள்ளி மோதிரம் மட்டும் ஆண்கள் அணியலாம். உலகத்தில் ஆண்களுக்கு ஹராம், ஆசிராவிலே அதை அல்லாஹ் வைத்திருக்கின்றான், சொர்க்கத்திலே அதை வைத்திருக்கின்றான். உலகத்தில் மது ஹராம், ஆசிராவிலே அதை அல்லாஹ் ஹலாலாக்கி வைத்திருக்கின்றான். மேலான பெரியார்களே, கணவான்களே, சகோதரர்களே, நான்கு வகையான ஆறுகள். நீரின் மூலமாக தாகம் தீரும், பாலின் மூலமாக பசி தீர்ந்துவிடும், தேனின் மூலமாக அவருடைய சகல நோய்களுக்கும் நிவாரணம் ஏற்பட்டுவிடும், மதுவின் மூலமாக இன்பம் கிடைக்கும். ஆக இந்த நான்குடைய ஆறை ஆசிராவில் அல்லாஹ் ஓட செய்திருக்கின்றான். எந்த அளவுக்கு என்றா அங்கே அமல் இல்ல, இபாதத்துகள் இல்ல, வணக்கம் இல்ல. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை ஷாப்பிங் போவாங்க. அந்த ஷாப்பிங்ல போனா அங்கே ஒரு காற்று ஒன்று வீசும். அந்த காற்றின் மூலமாக அவர்களுடைய அழகு அதிகரித்துக் கொண்டே இருக்கும். வீட்டுக்கு வருவாங்க, மனைவிமார்களுடைய அழகும் அதிகம். அங்கே சிறுநீர் இல்ல, மலம் கழிப்பது இல்ல, மூக்கிலே அந்த சளிகள் இல்ல, காரல் இல்ல, எச்சி துப்புவது இல்ல. அவர்களுடைய வேர்வை கஸ்தூருடைய வாசையாகத்தான் இருக்கும். நபி அவர்கள் சொன்னாங்க, லா யபூலூன, சிறுநீர் கழிக்க மாட்டாங்க, வலா தகஃபத்தூன, மலம் கழிக்க மாட்டாங்க. அவர்களுக்கு மலமும் இல்ல, அவர்களுக்கு சிறுநீரும் இல்ல, மூக்கிலிருந்து சளிகளும் வராது, துப்பவும் மாட்டாங்க. அவர்களுடைய வேர்வை கஸ்தூரி வாடையாக இருக்கும்.
ஹஜ்ரத் ஆதம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய உயரம், ஹஜ்ரத் யூசுப் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய அழகு, ஹஜ்ரத் ஈசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய வயது, ஆண்கள் 33 வயசு, பெண்கள் கிட்டத்தட்ட 21 வயது. எத்தனை கோடான கோடான கோடி வருஷம் கழிந்தாலும் ஆண்கள் அவர்கள் வயோதிபத்தை அடைய மாட்டாங்க. உலகத்துல வயோதிபத்தை அடைஞ்சு வாலிபத்திற்காக வேண்டி எத்தனை மருந்து, எத்தனை துணி, ஆனாலும் வாலிபம் வாலிபம் வராது. வயோதிபம் அது காட்டி கொடுக்கும். முடி படுத்திடும், முடி போய்விடும், முடி விழுந்துவிடும், முகத்துல குழி விழுந்துவிடும். இந்த வாலிபத்தை மறைக்க எவ்வளவு முயற்சி செய்தாலும், இந்த வயோதிபத்தை மறைக்க முயற்சி செய்தாலும் மறைக்க முடியாது. ஆசிராவுல கோடான கோடான கோடி வருஷம் வாழ்ந்தாலும் அங்கே வாலிபனும் வாலிபனாத்தான் இருப்பான், ஆணும் வாலிபனாக இருப்பான், பெண்களும் வாலிப பெண்களாத்தான் இருப்பாங்க. மேலான பெரியார்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குணத்தை அல்லாஹ் கொடுத்திருப்பான். நபியுடைய குணத்தை பற்றி ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கேட்கப்படுது, நபியுடைய குணம் எப்படி சொன்னாங்க? கான ஹுலுகுஹு அல் குர்ஆன். குர்ஆனை நீங்க பார்க்கலையா? குர்ஆன் தான் நபியுடைய குணம். அந்த நபியுடைய குணம் இந்த சுவர்க்கவாதிக்கு கொடுக்கப்படும். அந்த ஊரின் பெண்மணிகள் பாட்டு பாடுவாங்க, நஹ்னு ராதியாத் வலா நஸ்கத்து அபதா வநஹ்னு நாயிமாத் வலா நபாசு அபதா வநஹ்னு காலிதாத் வலா நபீது அபதா. நாங்க என்ன நாளும் இன்பத்துல தான், துன்பம் என்பது இல்லவே உள்ள. உலகத்துல யார வேணாலும் கேட்டு பாருங்க, நீங்க 60 வருஷம் இன்பமா வாழ்ந்தீங்கண்டா அப்படி வாழ்ந்தவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. நேற்று இன்பம் வந்தா இன்றைக்கு துன்பம், போன கிழமை இன்பம் வந்தா இந்த கிழமை துன்பம், போன மாதம் இன்பம் வந்தா இந்த மாதம் துன்பம், போன வருஷம் இன்பம் வந்தா இந்த வருஷம் துன்பம். உலகத்துல இன்பமும் துன்பமும் கலந்து வந்து கொண்டே இருக்கும். ஆசிராவுல அந்த ஹூரலில் பெண்மணிகள் பாடுவாங்க, நஹனும் நாயிமா வலா நபசோபதா, நிரந்தரமான இன்பம், துன்பம் வராது. நாங்க என்னனாலும் புரிஞ்சு கொள்வோம். உலகத்துல மாதிரி சண்டை இல்ல, சச்சரவுகள் இல்ல, பேசாம இருக்கிறது இல்ல, அடிப்புடி இல்ல, மனக்கசப்பு இல்ல. நாங்க நிரந்தரமா உங்களை பொருந்திக் கொள்வோம், நாங்க கோபப்பட மாட்டோம். நஹனுல் ஹாலிதாத்து ஃபலா நபீது அபதா, நாங்க நிரந்தர ஹயாத்துடன் இருப்போம். எங்களுக்கு மௌத் என்பது வராது, மரணம் என்பது வராது. மேலான பெரியார்களே, கணவான்களே, சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எப்படி இன்பங்களை வைத்திருக்கிறார் இந்த சுவர்க்கவாதி எதை விரும்புவாரோ அது நடக்கும். அவர் கட்டிலிருந்து திரும்பணும் என்று விரும்புவாரு, அவர் திரும்ப தேவையில்ல, அந்த கட்டில் மறுபக்கமாக திரும்பும். அவர் படுத்துக் கொண்டிருப்பாரு, ஒரு மரத்துடைய பழத்தை பறிக்கணும் என்றா அந்த மரம் அவர் பக்கத்தில் வரும், அந்த கொப்பு பணியும், அவர் படுத்தவாறே அந்த பழத்தை எடுத்து சாப்பிடுவாரு. நான் சொல்லல, குர்ஆன்ல குதுஃபுஹா தானியா, குதுஃபுஹா தானியா. குர்ஆன்ல அல்லாஹ் கூறுகின்றான், அந்த பழத்துடைய கொப்புகள் அது ரொம்ப சமீபமாக இருக்கும், ரொம்ப பக்கமாக இருக்கும். இவர் தன்னுடைய மனைவியை பார்த்து நடந்து சொன்னா அவளுக்கு 70 வகையான நடைகள் இருக்கும். அவள் நடந்து போனாலும் வருவதாகத்தான் இருப்பாள், அவள் நடந்து வந்தாலும் முன்னோக்கி வருவதாக, நடந்து போனாலும் இவரை பார்த்துக் கொண்டு போற மாதிரி தான் இருக்கும். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அப்படி படைத்திருப்பான். மேலான பெரியார்களே, அன்பிற்குரிய கணவான்களே, சகோதரர்களே, அங்குள்ள பறவைகள் கூட, அங்குள்ள பறவைகள் உலகத்துல மாமிசத்தை நாங்க தான் தேடி போகணும். விசேஷமான பறவைகள் என்றா அதற்கு சொல்லி வைக்கணும், அதை வேட்டையாடணும். ஆனா ஆசிராவுல சில பறவைகள் இவருக்கு மேலால பறந்து வந்து, யா வலி அல்லாஹ் குள்ளி குள்ளி, ஏ அல்லாஹுடைய வலியே, என்ன சாப்பாடு, என்ன சாப்பாடு, நான் ஜன்னத்தில் ஃபிர்தௌஸ்ல தங்கி இருந்தேன், நான் ஜன்னத்துல் அதுன அங்கே பல காலம் தங்கி இருந்தேன், நீ என்ன விருப்பம் இல்லையா, என்ன சாப்பிடுன்னு சொல்லி அந்த பறவை தலக்கு மேலால தலைக்கு மேலால வந்து சத்தம் போட்டுக் கொண்டே இருக்கும். அதற்கு பின்னால அந்த பறவை தன்னுடைய பெருமையை பற்றி சொல்லும், நான் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ்ல இருந்தேன், அதில் இந்த சொர்க்கத்தை கடந்து வந்தேன், மாவு சல்சபியினுடைய அந்த ஊற்றுக்கல்ல இருந்து நீரை குடித்து விட்டு வந்தேன் என்று சொன்னவுடன் இவர் ஆசைப்படுவாரு. 70 வகையான நிறத்துல, 70 வகையான சுவையில, பல 70 வகையான டேஸ்ட்ல அவர் விரும்புற மாதிரி அது அங்கே சமைக்கப்படும். உலகத்துல தான் எவ்வளவு தான் விருப்பமானது சாப்பிட்டாலும் ஆரம்பத்துல விருப்பம் ஓரளவு வயிறு நிறைஞ்சா தெவிட்டிடும். அதற்கு பின்னால பிரியாணியோ வச்சாப்பமோ எதுவோ அதற்கு மேலால சாப்பிட இயலாது. ஆசிராவுல ஆரம்பத்துல என்ன டேஸ்டோ அதே மாதிரி டேஸ்ட் தான் முடிய முடிய அந்த டேஸ்ட் இருந்து கொண்டே இருக்குமே தவிர அந்த டேஸ்ட்ல எந்த குறைவும் ஏற்படாது. இவர் சாப்பிட்டுட்டு அந்த முள்ள வைப்பாரு, மீண்டும் அந்த பறவை அது இன்னும் ஒரு சுவர்க்கவாதியை பேச சொல்லும், இந்த சுவர்க்கத்தில் உள்ள இந்த அடியான் அவனுடைய வயிற்றுல அவனுக்கு நான் உணவாக ஆகினேன், உனக்கு விருப்பமான கேட்கும். மேலான தாய்மார்களே, சகோதரிகளே, பெரியார்களே, சகோதரர்களே, எப்படி அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா எண்ணற்ற பாக்கியங்கள். அதான் நபி அவங்க சொன்னாங்க, மாலா ஐனுன்றாத், எந்த கண்ணும் கண்டிராத, வலா உதுனுன் சமிஅத், எந்த காதாலும் கேட்டிராத, வலா ஹத்தர அலா கல்பி பஷர், எந்த மனிதனுடைய சிந்தனாவுல வந்துவிட முடியாத இன்பங்களை அல்லாஹ் பாக்கியங்களை தயாரித்து வைத்திருக்கின்றான். சுவர்க்கவாதிகள் இந்த இன்பத்தில் இருக்கும் பொழுது கடைசியாக அல்லாஹ்விடமிருந்து ஒரு லெட்டர் ஒன்று வரும். அந்த லெட்டரை சுவர்க்கவாதிகளுக்கு அல்லாஹ் அனுப்பி வைப்பான். ஃபைதன் பீஹி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் மின் ரப் அல்லதீ லா யமூத் இலா அப்தின்.
நித்திய ஜீவனான இதுவரைக்கும் மரணம் ஏற்படாத அந்த அல்லாஹுடைய புறத்திலிருந்து மரணத்தை அனுபவித்து மீண்டும் மரணிக்காத அடியானுக்கு அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா சொல்வான், நான் உன்னை சந்திக்க விரும்புகின்றேன். அல்லாஹ்வுடைய லிகா, அல்லாஹ்வுடைய சந்திப்பு தான் ஆக பெரிய பாக்கியம். அதைத்தான் நபி அவங்க அடிக்கடி கேட்பாங்க. இப்பொழுது அல்லாஹ் கூறுவான், நான் உங்களை சந்திக்கணும், நீங்க எல்லாம் வாங்க. இப்பொழுது முழு சுவர்க்கவாதிகள் அவர்களுடைய சகல இன்பங்கள், சகல சந்தோஷங்கள், சகல மகிழ்ச்சிகள் அனைத்தையும் விட்டுவிட்டு அல்லாஹ்வை சந்திப்பதற்காக வேண்டி வருவாங்க. இப்பொழுது முதலாவது மலக்குமார்களுக்கு அல்லாஹ் உத்தரவிடுவான். மலக்குமார்கள் நறுமணங்களை கொண்டு வந்து கொட்டுவாங்க. இந்த அதாவது சுதந்திர டே அந்த மாதிரியான டேல ஹெலிகாப்டர்ல இருந்து வேணும்டா ஒரு தொகை பூவைத்தான் அவங்களால போடணும். ஒரு 5 ஹெலிகாப்டர், ஒரு 10 ஹெலிகாப்டர், அதுல இருந்து வந்து பூவை அல்லது பெலூனை போடணும். ஆனால் ஆசிராவுல அந்த கோடான கோடான கோடி மக்கள் அந்த சுவர்க்கவாதிகளுக்கு மலக்குமார்கள் வந்து நறுமணங்களை வீசுவாங்க, பூக்களை தூவாங்க, பறவைகள் பூக்களை கொண்டு வந்து அவர்களுக்கு மேலால் வீசிக் கொண்டிருக்கும். எப்படி இருக்கக்கூடிய வேலையில ஹதரத் தாவூத் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் உத்தரவிடுவான், தாவூத், உங்களோட ஜபூர் வேதத்திலிருந்து ஒரு 10 ஆயத்தை நீங்க ஓதுங்க. ஹதரத் தாவூத் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் இனிமையான குரலை கொடுத்திருந்தான். இந்த அளவுக்கு இந்த உலகத்துல அவர்கள் ஜபூர ஓதக்கூடிய வேளையில பறவைகள் அவங்களோட சேர்ந்து ஓதும், பறவைகளும் அவர்களோட சேர்ந்து சத்தம் போடும், மிருகங்களும் அவருடைய குரலை கேட்கும். அந்த அளவுக்கு இனிமையான ஒரு குரல் அல்லாஹ் கொடுத்திருந்தான். அதுல தாவூத் அலைஹி ஸலாத்து வஸலாம் அந்த ஜபூர் வேதத்தை ஓதுவாங்க. அதனுடைய இன்பத்துல கிட்டத்தட்ட 70 வருஷம் சுவர்க்கவாதிகள் மெய் மறந்து போயிருவாங்க. அதுல தாவூத் அலைஹி ஸலாத்து வஸலாம் அந்த ஜபூருல 10 ஆயத்து ஓதுவாங்க. அதுல ஹதீஸ் ஷரீஃப்ல வருது, உலகத்துல யாரு அசிங்கமான யாரு மோசமான பாடல்களை தன்னுடைய காதால கேட்டாங்களோ அவர்களுடைய காதுல உருக்கிய ஈயத்தை அல்லாஹ் ஊற்றி விடுவான். அதுல தாவூதுடைய கராத் அவர்களால கேட்க முடியாது. அல்லாஹ் எங்களை எல்லாத்தையும் பாதுகாக்கணும் என்றும் நாங்க பார்க்கலாம். ரமதானுடைய காலத்துல கூட எங்களை சில பெண்மணிகள், எங்களை சில ஆண்கள் டைம் பாஸ் ஆகணும், எங்களை நேரம் கழியணும். அதனால வேற வழி இல்ல, மோசமான அசிங்கமான.